Vijay TV நிகழ்ச்சிகளில் காமெடி நடிகராக பிரபலமானவர் நாஞ்சில் விஜயன் மீதான புகார் தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. chennai காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு திருநங்கை அளித்த மனுவில் தன்னை நாஞ்சில் விஜயன் திருமணம் செய்து கொள்வதாக கூறி பல ஆண்டுகளாக பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொண்டு பின்னர் என்னை ஏமாற்றி விட்டார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். நாஞ்சில் விஜயன் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் பெண் வேடத்தில் நடித்து ரசிகர்களிடம் தனியிடம் பிடித்தவர். மேலும் சில திரைப்படங்களில் காமெடியனாகவும் நாஞ்சில் விஜயன் நடித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு மரியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு சமீபத்தில் ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த நிலையில் நாஞ்சில் விஜயன் மீது திருநங்கை ஒருவர் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். அதில் திருநங்கை ஒருவர் கடந்த 5 வருடங்களாக நாஞ்சில் விஜயனுடன் காதல் தொடர்பில் இருந்ததாகவும் அவர் திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்ததாகவும் கூறியுள்ளார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு தன்னை ஒதுக்கிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார் அந்த திருநங்கை. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அந்த திருநங்கை, நான் வில்லிவாக்கம் வீட்டில் தனியாகத்தான் வசித்து வந்தேன். அந்த வீட்டிற்கு நாஞ்சில் விஜயன் எப்போதும் வந்து செல்வார். நாங்கள் இருவரும் காதலிப்பது அவர்களுடைய குடும்பத்திற்கு நன்றாகவே தெரியும். அவருக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு வரை அவரின் குடும்பத்தினர் என்னிடம் நன்றாகத்தான் பேசி வந்தார்கள். ஆனால் நாஞ்சில் விஜயனுக்கு திருமணமானதும் என்னிடம் யாருமே பேசுவதில்லை. என்னை ஒதுக்க ஆரம்பித்தார்கள். திருமணமான பிறகும் என்னுடன் பழகி கொண்டுதான் இருந்தார். கடந்த 6 மாதத்துக்கு முன் நாங்கள் இருவரும் ரிசார்ட் போயிருந்தோம். அதன்பின் திடீரென ஒரு நாள் வீட்டில் அடிக்கடி சண்டை வருகிறது, குழந்தை இருக்கிறது, அதற்கு மேல் நாம் பழக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இதனால் நான் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் திருநங்கை என்பதை தெரிந்துதான் என்னை காதலித்தார். ஆனால் இப்போது என்னை திருநங்கை என்ற காரணத்தை காட்டி ஒதுக்கும் போது மனம் மிகவும் வேதனையாக இருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளாக நானும் அவரும் பழகினோம். தன்னுடன் பழகிய அவர் பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொண்டு ஏமாற்றிவிட்டார் என கூறியுள்ளார். இந்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் வகையில் chennai காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரத்தில் தனக்கும் அந்த திருநங்கைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என விளக்கம் அளித்திருக்கிறார் நாஞ்சில் விஜயன். மேலும் புகார் கொடுத்திருக்கும் திருநங்கையின் குற்றச்சாட்டுகள் பொய் எனவும் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் சின்னத்திரை வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.